அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. எஸ்கேபி சஞ்சய் பாண்டி அனில் சேவலப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் பிடிப்பா.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு பறக்க விடுது. ஆத்தறியாத சூப்பர் மாடு. முடிஞ்ச தொட்டு பாருங்க. கொடுத்து காலை உரிமையாளர் உதவிக்க காளையா வீரர் பார்த்தெல்லாம் அந்த மாடு விளையாடுதே இல்லை தம்பி. மாட்டு ஓனர் வந்து இந்த ஆட்டம் ஆடுறாப்புல. ஆத்தாடி சூப்பர் மாடு அழகுடா. அனில் சேவலனாலும் அனில் சேவல் தான். ஒருத்தர் மட்டும் கடைசி சான்ஸ் தான். முடிஞ்ச புடிச்சு பாரு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் விட்டுறாத. காலை சூப்பர் வீரர் பார். சூப்பர் மாடு விட்டுறாத. ஏ மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க பிரதர். காலை உரிமையாளர் கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க. காலை வீரர் பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டு பிடிச்சிங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார்ப்பா. இதுக்கு மேல போக முடியாது. வீரர் ஜெயிச்சிட்டார். பூலாம்பட்டி நொண்டி தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்க தலைவர் சோலை எம் ராஜா பிரதர்ஸ் மாடு. புடிச்சு பார், தொட்டு பார்.
கோளாற கோளாற.
சோலை எம் ராஜா பிரதர்ஸ் மாடுப்பா. புடிச்சு பார்.
மாடு பின்னாடி போடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். என்ன பையன் ஓடுறீங்க தம்பி? ஏன் தம்பி? புடிங்க, புடிச்சு பார். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாருங்க பிரதர். புடிச்சு பார், தொட்டு பாரு. ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி தம்பி. யாராவது திறமை இருந்தா புடி தம்பி. திறமைக்கு பரிசு புடிங்க.
தம்பி நீ வெளில
வீரரா காலை என்ன தம்பி எல்லாம் தெரிஞ்சு ஓடுறீங்க? அடுத்த மாட்டுக்கு வந்துட்டீங்க. ஏய் ஏய், இந்த பையன் வெளில போ.
ஏ 516 ஒரு மாடு கூட பிடிக்கவே இல்லை.
அங்கே மாடு நிக்குது, இங்கே வர்றீங்க தம்பி.
வெளில போடு.
அங்கே மாடு நிக்குது, இங்க என்ன பண்றீங்க? அடுத்த மாட்டுக்கு வர்றீங்க.
அண்ணே, மாட்டு ஓனர் கொஞ்சம் தள்ளி போயிருங்க. மாட்டு ஓனர் கொஞ்சம் தள்ளி போயிருங்க.
காலை உரிமையாளர் கொஞ்சம் தள்ளி போகணே.
நல்ல மாடு,
மாடு பிடிக்கப்படுற வீரரை காலையில் பார்த்தலாம். மாடு வெற்றி பெற்றிருப்பான். இவங்க அதுக்குள்ள இங்க முடியாத பெரிய மாடு தான் ஓடிடுறாங்க. கல்லை வேற எந்த பேர்ல இருந்தா வாசிக்க மாட்டான்.
பரிசும் கிடையாது.
GM Udaya Kamesh மாடுப்பான். சூப்பர் மாடுப்பா. அழகா ஆத்தடைந்த பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஜி தொழிலதிபர் GM அழகுமான சிறப்பாக GM. இது அடுத்த மாடு. வீரர் வெற்றி பெற்று வர்ற மாடு தான். வர்ற மாடு வீரருக்கு ஒரு மிக்சின வண்டிக்கு ஒரு தொழிலதிபர் அழகுமான சிறப்பாக GM Udaya Avani brothers மாடு அமரீஷ்பா. ஒரு சைக்கிள் அழகா ஆத்தரையாது இந்த போர் போடுது. ஐயோ அப்பா
பின்னாடி டோர் க்ளோஸ்ல தான் இருக்கு.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆத்தாடி அழகுடா அழகுடா. வெள்ளைனாலும் வெள்ளை சூப்பர் மாடுங்க. ஆஹா நொறுக்கி எடுக்குது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா அழகுடா. ஆத்தாடியாத்தே அழகுடா. அலங்காரம் வரையும் அதிருது. ஆத்தாடிய உலக புகழ் பெற்ற அழகான ஜல்லிக்கட்டு தலைமையர்.
மஞ்சள் பத்தாப்பா.
முடிஞ்ச முடிஞ்சு பார், முடிஞ்ச தொட்டு பார். வீரரா காலை எல்லாருமே என்ன தம்பி ஓடி பேருகள் இறங்க பக்கத்துலாச்சும் வாங்க தம்பி. பிடிக்காட்டி தொட்டாச்சும் பாருங்க தம்பி. புடிங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
இந்த
சுருளி குரூப்ஸ் பிளக்ஸ் கார்த்தி உறவுகள். சுருளி குரூப்ஸ் பிளக்ஸ் கார்த்தி உறவுகள். சுருளி குரூப்ஸ் பிளக்ஸ் கார்த்தி உறவுகள். கடச்சினந்தல் சுருளி குரூப்ஸ் மாடுப்பான்.
டோர் போட்டுங்க சார்.
காவல்துறைக்கும் ரெஸ்கியூ டீமுக்கும் நன்றி சார். மாடு வெற்றி பெற்று பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். செம்பி நேந்தல் தெய்வேந்திரன் மாடுப்பான். செம்பி நேந்தல் தெய்வேந்திரன் சுருளி குரூப்ஸ் பின்னாடி கார்த்தி உறவுகள். சுருளி குரூப்ஸ் பிளக்ஸ் கார்த்தி உறவுகள். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சூர்யா பிரஸ் பாட்டை மாடுப்பான். செம்பி நேந்தல் மாடசாயம் மாடு. செம்பி நேந்தல் மாடசாயம் மாடுப்பான்.
அண்ணா மாடுகாரர் பின்னாடி போங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி போயிருங்கண்ணே, பின்னாடி போங்க நீங்க. அப்பா மாடுகாரர் பின்னாடி போ.
சைக்கிள் அருமையான காலை, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணது. விட்டுறாத, நல்லா அப்படி. நான் ஒரே ஒரு படி மட்டும் காலை பின்னாத. நான் ஒரே ஒரு படி மாடுபடி. வீரர் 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 வெற்றி பெற்றார். நான் பார்த்தா எடுத்துட்டாப்ல. அழகாத்தால்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடுப்பா. மதுரை மாவட்டம் அழகாத்தால்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடு. அடிச்சு போடு தம்பி, பார்த்து தம்பி. நான் மண்டை தப்பிச்சது நம்மால்தான். வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிச்சாமி கோயில் மாடு. அவன் பெயரை கேட்டால் திருச்சி வர்றாங்க. ஆஹா, ஆண்டிச்சாமி கோயில் மாடு ஐயனார் மாதிரி ஜம்முன்னு வந்து நிக்கிறாரப்பா.
பார்வையே போட்டுட்டு
ஏன் தொட்டு வணங்குறாங்க சொல்லுங்க பாப்பா. இதை மட்டும் புடிச்சாங்க வச்சுக்க, கருதடிக்கிற மாதிரி பொத பொதன்னு அடிச்சு தொங்க விட்டுரும். வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிச்சாமி கோயில் மாடு. ஒத்தைக்கு ஒத்த நிக்கிற, வேகமாக ஒத்தையில நிக்கிற ஒருத்தர் வாடான்னு கூப்பிடுது, ஒருத்தர் வர மாட்டீங்க. பேரை கேட்டாவே சும்மா அதிருது. வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிச்சாமி கோயில் மாடு. நல்லா அப்படியே வணங்குறாங்க. ஓகே ஓகே, தூக்கி அடிச்சுன்னு தம்பிக்கு தெரியும். மாடு வெற்றி பெற்ற பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி உலகம் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. எஸ்ஐ தனலட்சுமி மாடுப்பா. கிழக்கு தொகுதி எஸ்ஐ தனலட்சுமி மாடு. கிழக்கு தொகுதி எஸ்ஐ தனலட்சுமி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. முருகன் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். விட்டுறாத, நல்லா படி. அருமையான காலை, அருமையான வீரர். தண்டாலாம் நடக்குது. விட்டுறாத விட்டுறாத. நல்ல முயற்சி பண்ணுது வீரர், நல்ல வீரர். விட்டுறாத. ஆஹா, புரட்டி தூக்கி எறியுது. ஆத்தாடி ஆத்தே. மாடு வெற்றி பெற்று. என்னங்க இது, கட்செல்லாம் பயங்கரமா இருக்கு. தொப்புளாம்பட்டி ஆண்டிச்சாமி மாடுப்பான்.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான ஒரு சூப்பர் மாடு. அழகுடா அழகுடா. ஆத்தர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான் சார். மெடிக்கல கொஞ்சம் காலையை கொஞ்சம் வேகமா அனுப்புவோம் சார். ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கடச்சனேந்தல் முத்து மாடுப்பான்.
வேகமா வாங்கப்பா, மாடு இல்ல முன்னாடி மாடு ஓட்டம் அங்க நிக்காதீங்க, வாங்க.
கடச்சனேந்தல் முத்து மாடு. ஆத்தரத்தை இந்த போடு போடுதே. ஐயே அப்பா, ஐயே மூளைக்கு போகாத, மூளைக்கு போனா அமைக்க போடுவாங்களே, மூளைக்கு போகாத. போச்சு, இது என்ன கணக்குன்னே தெரியலையே. ஓடிடுற ஓடிடுற, அவனை சைக்கிள் போடுறோம். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் Mankulam Gandhi Nagar 5 star groups மாடுப்பான்.
யார் மாடு வந்தாங்க குத்தம் நல்லா தான் போச்சு. போத்துரா தரா, நான் கூப்பிட்றேன் தரேன்.
ஏய் தம்பி, ஏய் தம்பி, தவறான வார்த்தைகள் உள்ள பேசக்கூடாது தம்பி. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. பிரதாப் மாடு வீரா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். என்ன தம்பி தெரிச்சு வர்றீங்க? புரியுது தம்பி. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். ஜி பூலாம்பட்டி ஜி செல்வா மாடுப்பான். பூலாம்பட்டி ஜி ஒரு சைக்கிள். மதுரை கிழக்கு மாங்குளம் மதிவாணன் மாடுப்பா. திமுக ஒன்றிய கிழக்கு மாங்குளம் மதிவாணன் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். இப்பதாங்க அழகா ஆத்தரியத்தை பறக்க விடுதே, அலங்காநல்லூரே தெரிவிக்க விடுதுப்பா. முடியா முடியான்னு கத்துறானே தம்பி விட்டியாடா.
மாடு
ஆஹா ஆஹா, தெரிவிக்க விடுது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். வர்ற மாட்டுக்கு ஒரு LED TV பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு LED TV. கயிறு போட நடக்கிறேன். ஏன் அவசரப்படு? யார் நீ? மாடு சூப்பர் விளையாடிட்டு இருக்கும்போது கயிறு போடுற. ஐயோ. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு LED TV பா. மதுரை மாவட்டம் பூண்டி விஜயன் மாடுப்பா. பூண்டி விஜயன் மாடு.
புடி வெட்டினாலே சூப்பர் புடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடு எப்படி தம்பி? அடுத்து வர்ற மாடு ஜாக்கிரதை வீரர்களை, ஜாக்கிரதை. மாடு சுத்துது, இனிமே கொடுக்காதீங்க யாரும். சோம சென்ற ஆத்விக் சர்சித் மாடுப்பா. ஹர்ஷித் மாடு வண்டியூர் 40வது மாமன்ற உறுப்பினர் சார்பாக.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, நல்ல முயற்சி, அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஏய் காலை கட்டாத தம்பி, காலை கட்டாத தம்பி, காலை கட்டாத. பறக்க விடுது. யாரும் தொந்தரவு பண்ணாங்க. வீரரை காலை பத்திரம் நல்லா கேஸ் போட்டு அவனை தம்பி அவரை குத்தி பறக்க விட்டுச்சு, இவனை கொண்டுகிட்டே போகுது. விட்டுறாத விட்டுறாத, மத்தாலும் தொந்தரவு பண்ணாத, மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. அருமையான கலை, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு சைக்கிள். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அழகு அழகு அழகு, சூப்பர் மாடு. ஆத்தாடியாத்தே அருமையான மாடு. நொறுக்கி எடுக்குது. அழகான ஒரு கீழக்கரை ஸ்டேடியமே அதிருது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு நல்லா சைக்கிளோட வாட்டர் பாட்டிலுமே இருக்கு அதுல ஜம்முன்னு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான கலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. ஒரு பிடி மட்டும் சூப்பர் தம்பி. ஆகா ஆகா, கதிர கதிர பிடிச்சி பிடிய தம்பி. ஒரே ஒரு பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். சதுரகிரி ஆண்டி கோயில் மாடுப்பான். வெள்ளிக்குன்று முதல் சதுரகிரி ஆண்டி கோயில் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஏய் தம்பி கொஞ்சம் வெளில போ தம்பி. புல்லட் சங்கர் அண்ணா கொஞ்சம் வெளில போன புரிஞ்சு பாரு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டு பாரு. ஆத்தடியாத்த கலரே பயங்கரமா இருக்கேப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. பாக்குறதுக்கே நல்ல வெளிநாட்டு கலர் மாதிரி இருக்கு. ஆஹா ஆஹா, மரக்கால மச்சக்கால தெறிக்க விடுறேனப்பா. அழகான ஒரு ஸ்டேடியமே எதிருது. சவுண்ட காணுமே, எங்க நம்ம குரூப் சவுண்ட காணுமே. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். கவுன்சிலர் அண்ணன் ஆனந்த் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. காலை உரிமையாளர் ஒருத்த மட்டும் போய் ஓடி போ. வர்ற மாடு PR ராஜா மணிபுரம் மாடுப்பான். ஆத்தாடியாத்த சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு ஆனந்த் பிரதர்ஸ் மாடுப்பான். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. ஆத்தாடியாத்த அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பான். யானைமலை குவாரி தென்கரை முத்தையா கோயில் மாடுப்பான். தென்கரை முத்தையா கோயில் மாடு. அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்ற மாண்புக்கு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். வீரர் வெற்றி பெற்றாருப்பான். அடுத்த ஒரு கள்ளழகர் ஆதீஸ்வர இவர் ராமகிருஷ்ணன் மாடுப்பான். ஆதீஸ்வர
போங்க. எல்லைக்கயிறு தாண்டி போங்க.
மாடு வெற்றி பெற்ற மாடு உரிமையாளர் எல்லைப்படி தாண்டி போக பிரதர்.
டேய் மாடை பத்தி மாடு விடாதா.
சோழம்பதி முத்தையா மந்தை. கடைசி 2 நிமிடம் அந்த பேச்சுக்கு.
757.
மாடு வெற்றி பெற்றது. மாண்பு வர்றீங்க ஐயப்பா
தம்பி மாட்டின் உரிமையாளர் தயவு செஞ்சு எல்லை கோட்டை தாண்டி நில்லுங்கய்யா.
எல்லை கோட்டை தாண்டி பின்னாடி போயிருங்கப்பா. எல்லை கோட்டை பின்னாடி போயிருங்கப்பா.
பிரதர் எல்லாரும் போங்க.
விளையாடுற மாட நீங்களே விளையாட விடாம ஆக்கிருவீங்க தம்பி. எல்லை கோட்டை தாண்டி நின்னுக்கீங்க கோச்சுக்காம.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு PRV இசான் இன்பன் மாடுப்பா.
காளையின் உரிமையாளர்,
PRV Ishan Inban மாடு.
காளையின் உரிமையாளர், ஏய் கருப்பு சட்டை, ஏய் கருப்பு சட்டை, அங்கிட்டு போயா நீ. ஏய் காளையின் உரிமையாளர் இங்கிட்டு வாயா.
மாடு அருமையான மாடு. புரிஞ்சு பா, தொட்டு பாரு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. அப்துல் காதர் சிறப்பு அந்த மாடு. திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆனஸ்ட் ராஜா மாடு காளிப்பா.
சார் இந்த காளையின் உரிமையாளர் தான் பரிசு வாங்கிட்டாங்கல்ல, எல்லாரையும் போக சொல்லுங்க அந்த பக்கம்.
ஆனஸ்ட் ராஜா மாடு காளி. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த பேரிகார்டு இருக்கேன்.
ஆனா பரிசு இல்லை, அவனுக்கு டோக்கன் இல்லை இதுக்கு. தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகம் நடத்தும் மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா 23/2/2020 ஞாயிற்றுக்கிழமை அன்று கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுதல் அரங்கத்தில் அலங்காநல்லூர் கீழக்கரை நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜல்லிக்கட்டு ராஜேசன் அவர்கள் சார்பாக நடத்தக்கூடிய இந்த விழா DSP groups Lilly Grace Sarvalingam KRGM brothers மாடுப்பா. வண்டியூர் நேதாஜி குரூப்ஸ் மாடு. தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகம் சார்பாக 23 அன்று ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 23 அன்று ஞாயிற்றுக்கிழமை ஜல்லிக்கட்டு ராஜ சார்பாக மாபெரும் இந்த ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் இந்த விழா நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். டிஎஸ்பி லில்லி கிரேஸ் சார்பாக KRGM மாடுப்பா. புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அப்படியா?
சாயிரம் தோணையின் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள்
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். விட்டுறா விட்டுறா, ஒரு பிடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா. வீரர் விட்டுருங்க பிரதர், பரிசு வாங்கிக்கோங்க போய். கார்த்திகேய நிரஞ்சன், வெள்ளியங்குன்றம் புதூர் கார்த்திகேய நிரஞ்சன் மாடுப்பான்.
அந்த வீரருக்கு பரிசு கொடுங்க. அந்த வீரருக்கு பரிசு கொடுங்க.
வெள்ளியங்குன்றம் புதூர் கார்த்திகேய நிரஞ்சன் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஊதா டிஷர்ட் வெளில போனேன்.
தம்பி பின்னாடி போப்பா, ஊதாட்டி பின்னாடி போ.
புரிஞ்சு பார், தொட்டு பார். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் பொட்ட திருமோகூர் APR Annamalai மாடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புக்கு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும்
தம்பி டீஷர்ட்டை கொண்டப்பா சார். அவன்கிட்ட டீஷர்ட்டை கலெக்ட் பண்ணுங்க சார்.
820 சொல்லல.
தம்பி பின்னாடி போயா.
AR Siva brothers மாடுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ப்ரோ உங்களுக்கு சார்ஜ் ஏறிச்சா? அப்படி
மதுரை மாவட்டம் வரிச்சியூர் MP Velammal மாடுப்பா.
கொஞ்ச நேரம் இதை போட்டு விடுவோம். அப்படி
மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் குமார் மாடுப்பா.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க.
இடையப்பட்டு ஐயா மாடு குமார் மாடு தடுப்பார். ஒருத்தர் மட்டும் முடி. அழகடா அழகடா ஆத்தடி ஆத்தடி சூப்பர் மாடு ஆத்தடி அழகான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு மாடு ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராஜா குரன் SM Kishore மாடுப்பா. ராஜா கூர் SM Kishore மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள் சொல்லியாச்சு வாங்கிக்க.
தம்பி தம்பி மாடுபிடி வீரர்கள்
புது மாப்பிள்ளை பேச வீட்டுல கிடக்க மாட்டேன் போல இருக்கு. தாமரைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரான ஆனந்தகுமார் சார்பாக வழக்கறிஞர் MS மலச்சாய மாடு. வழக்கறிஞர் MS மலச்சாய மாடு ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு
தம்பி டீம்
யானைமலை செங்கல விடுதலை சிறுத்தை சுந்தர் மாடுப்பா.
அதை பேட்டி எடுங்க.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத நல்லா அப்படி மாடு நல்ல முயற்சி பண்ணி தூக்கி போட்டுச்சு. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிறவை SPMS Sakkudi Arun மாடு குழந்தப்பா. குருவித்திரை மாவீரன் பவித்திர நினைவாக அருமையான கலை, அருமையான வீரர் ஒற்றாத நல்லா அப்படி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அட இர்ரா தம்பி, ஒரு ஆளு ஒரு ஆள் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் புடி. இப்ப ஒருத்தர் மட்டும் தான் புடிச்சாரு, என்ன பண்றது?
அவனுக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க சார்.
ஓகே ஓகே ஓகே
சார் அவனுக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க சார்.
விட்டுறாம நல்லா புடி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா. மதுரை சுருளி குரூப்ஸ் ஜல்லிக்கட்டு மதன் திவாஸ் நினைவாக சோனை கருப்பன் மாடுப்பா. இளமனூர் ஸ்ரீனிவாஸ் மாடு. பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூரக்குண்டு முனி யானைமலை ஒத்தக்கடை செல்வம் ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டிக்கே மாடுப்பா. யானைமலை ஒத்தக்கடை செல்வம் ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டிக்கே மாடு.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஓடிகே பிரதர்ஸ் மாடுப்பா. மதுரை மாவட்டம் வரிச்சியூர் ஆசை தம்பி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, அழகுடா, அருமையான மாடு. ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடுங்க. ஏய் தம்பி, மஞ்சளி போட பரிசு இல்ல, மஞ்சளி போட பரிசு இல்ல. உனக்கெல்லாம் டோக்கன் கொடுத்ததுக்கு நீ மஞ்சள் எல்லாம் போடு, மண்ணல் ஏறி. தம்பி தம்பி எரியா தம்பி, விடு தம்பி.
தம்பி மஞ்சள் போடாத, கீழே போடுமோல்ல.
மாடு வெற்றி பெற்றது. அந்த பரட்ட மண்டைக்கு ஒரு சைக்கிள்.
கயிறோட மாடு பூரா கயிறோட போகுது. ரெண்டு மாடு போயிடுச்சு இப்ப.
மதுரை மாவட்டம் சின்ன ராஜாக்கூர் வினீத் பிரதர்ஸ் மாடுப்பா.
அண்ணே, மாட்டின் உரிமையாளர் எல்லாம் கொஞ்சம் தள்ளி போங்கண்ணே.
சின்ன ராஜாக்கூர் வினீத் பிரதர்ஸ் மாடு.
அந்த எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு.
வர்ற மாட்டுக்கு மாண்புக்கு அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள்.
மாட்டின் உரிமையாளர் அந்த எல்லை கோட்டை தாண்டி நில்லுங்கண்ணே, தயவு செஞ்சு.
அண்ணே ஐயா பெரியவர் மீசக்காரே கொஞ்சம் கூட்டி போங்க பயல்களை, சொல்லி அனுப்புங்க. நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படி இல்லடா, இப்படி இருக்காதீங்கடா, மாடை பிடிக்க விடுங்கடா, மாடு திறமையில இருக்குன்னு சொல்லி விடுங்க. இப்ப இருக்க பயல்களை சொல்றே கேட்க மாட்டாங்க. 10 அப்துல் கலாம் வந்தாலும் அந்த பயல்களை திருத்த முடியாது போல இருக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு. மாண்புக்கு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மீசக்காரையாக்கு சைக்கிள் பார்சல். மாடு வெற்றி பெற்றது. ஜம்முன்னு ஓடி இருப்ப பைலட்டை கொடுக்காத உடச்சு போடுவாங்க. அவங்க எல்லாம் வண்டியவே அந்த முறுக்கு முறுக்குவாங்க. சைக்கிளை மட்டும் கொடுத்தீங்கன்னா 15 பஞ்சர் ஆக்கிட்டு வந்துருவாங்க. மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் புதூர் மலுக்கருப்புசாமி கோயில் மாடுப்பா. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டு ஜாபரணே
மாட்டுக்கார் தள்ளிப்போப்பா, மாட்டுக்கார் தள்ளிப்போ, மாட்டுக்கார் தள்ளிப்போ.
அவரை கூப்பிடுனே. அண்ணே அவரை கூப்பிடுங்க. ஹலோ, அவரை கூப்பிடுயா. அண்ணா எங்கடா போற? அண்ணா எங்க போற?
கொம்பு கருப்பு கோயில் மாடுப்பா. மதுரை வெறிச்சியூர் கொம்பு கருப்பு கோயில் மாடு. மதுரை வெறிச்சியூர் கொம்பு கருப்பு கோயில் மாடுப்பா. ஆத்தாடி ஆத்தே புரட்டி எடுக்குது. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாண்புக்கு அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புக்கு அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் தம்பி. ஆத்தாடி ஆத்தி ஐயப்பா நல்ல வடிக்க தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத விட்டுறாத, நல்லா அப்படி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத.
மாட்டுக்காரர் வெளியில போப்பா. மாட்டுக்காரர் பிடிக்க விடு. மாட்டுக்காரர் வெளியில போ.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ஒரு ஆள் பிடிக்கணும்பா.
அந்த தண்ணி கொஞ்சம் டாடா ஏஸ், போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் தண்ணி கொடுங்க. போலீஸ் டாடா ஏஸ் லட்சுமிபுரம் பாண்டீஸ்வரன் மாடு. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பரிசு. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடியா.
அண்ணா என்ன என்ன இது நேத்து அவுத்த மாடுப்பா, பரிசு போடாதீங்கப்பா. இது நேத்து அவுத்த மாடு திரும்ப வைக்கிறாங்க. நேத்து கோட்டப்பனையூர் மணிகண்டன் மாடுப்பா. கோட்டப்பனையூர் மணிகண்டன் மாடு.
வெளியே போயிருப்பா.
அங்க கேபிள் ஒயர்லாம் இருக்கு தம்பி, வேற பக்கம் இறக்கி விடுங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் புடி தம்பி. எங்கப்பா புடிக்காரங்க ஆளை காணோம். அருமையான மாடியா, சூப்பர் மாடியா. ஒரு ஆள் புடி தம்பி.
உரிமையாளர்கள்
அருமையான மாடு. முடிஞ்ச புடியா, ஒரு ஆள் புடிப்பா.
ஒரு எல்இடி டிவி, ஒரு எல்இடி டிவி, ஒரு எல்இடி டிவி வாங்கிக்க. காலை உரிமையில ஒதுங்கி எல்இடி டிவி போட்டு ஒதுங்கிக்கிறேன் தம்பி, கொஞ்சம் ஒதுங்கிக்க
இந்த மாட்டு மேல மஞ்சள்லாம் எறியாதீங்க.
தம்பி. காலை உரிமையில தம்பி பாண்டி கொஞ்சம் எல்லாத்தையும் கூட்டி போ. ஒரு எல்இடி டிவி,
மாடு பின்னாடி ஒரு மாடு வருதுங்க.
எப்பா இந்த மாட்டுக்கு எல்இடி டிவி மாண்புமிகு அமைச்சர் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு டிவியா.
ஒரு எல்இடி டிவி. அரண் சோலை ரவிராஜா மாடுப்பா. ஒரு எல்இடி டிவி வேல்பாண்டி சார்பாக ஒரு எல்இடி டிவி முடிஞ்ச தொட்டுப்பார். அமைதியா இருக்கணும். மாடு ரிட்டர்ன் வர மாதிரி
மாட்டு உரிமையாளர்கள்
தம்பி மஞ்சள் அள்ளி போடாத
பாதுகாப்பா இருங்க.
இப்படி எதுவும் எறியாதீங்க.
தம்பி, மஞ்சள் அள்ளி போடாத.
எல்லாருமே மாட்டு ஓனர் எல்லை கூட தாண்டி போங்க பிரதர், கோச்சுக்காம.
மாடு ரிட்டர்ன். மாடு
மாடு வெற்றி பெற்றது. ஒரு எல்இடி டிவி, ஒரு எல்இடி டிவி வாங்கிக்கோங்க.
மாட்டுக்கார கூட்டி போப்பா.
வந்து வாங்கிக்க. காலை உரிமையில பச்சை சட்டை வந்து வாங்கிக்க.
ஒரு ஆள் மட்டும் வாப்பா. பரிசு வாங்குறதுக்கு ஒரு ஆள் மட்டும் வா.
ஒரே ஆள் மட்டும் வரணும், ஒரு ஆள் மட்டும் தான் வரணும்.
மாட்டுக்கார வந்து மாட்டை கூட்டு போனேன். மாட்டுக்காரர் மாட்டை கூட்டிட்டு போ.
மாடு வெற்றி பெற்றது.
மத்தவங்கள அந்த பக்கம் போங்கப்பா.
சந்தோஷமா போங்க. பிபிஎல் எல்இடி டிவி ஜம்முன்னு மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் எலம்பூர் சவுந்தர் மாடுப்பான்.
மாடா வருங்கப்பா, மாடா வருங்க.
அவுத்துருக்கப்பா, அவுத்துருக்கப்பா.
அடுத்த மாடு விடலாங்க.
அவுத்துடுங்க.
ஆண்டார் கொட்டாரம் கணேசன் மாடுப்பா. கயிறு கயிறு மாட்டிச்சு கயிறு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு சூ பாய்ஸ் மாடு. ஒரு பஞ்சு மெத்தை ஒண்ணு, ஒரு மெத்தை. அழகுடா அழகுடா, அருமையான காளை, அருமையான வீரர், காளைய வீரர் பார்த்தலாம். சூப்பர் மாடு, சூப்பர் காளை. ஆத்தரியாத்தை மாடு நல்லா விளையாடுது. வீரர் சூப்பர்.
மாட்டின் உரிமையாளர் மாடை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
விட்டுற விட்டுற நல்லா அப்படி. மாட்டு உரிமையில தொந்தரவு பண்ணாத, மாட்டு உரிமையில தொந்தரவு பண்ண கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
மாட்டை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாதப்பா.
அழகுடா அழகுடா அழகுடா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
உரிமையாளர்கள் மாட்டை இப்படி தொடாதீங்க.
வீரருக்கு ஒரு மெத்தை, வீரருக்கு ஒரு பஞ்சு மெத்தை. அமைச்சர் உலகம் ஒரு மெத்தை. பாண்டி பிரதர்ஸ் மாடுப்பான். பாண்டி பிரதர்ஸ்.